இப்போ இது ரெண்டும் பிடிச்சிக்கிறீங்களா? பிடிச்சா அந்த ஓட்டி கூட பாருங்க நல்லா, திரும்பியும் கூட. இது அவருண்ணா, இது அவரு விட்டு பாருங்க தாங்க.
மேய்ச்சலன்னு விட்டு பாரு.
எந்த கசை பூண்டு கெசை பூண்டு எது விட்டாலும் இது மேயும்.
அப்படிதான் வேணும் வெயிலுக்கு.
ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
நம்ம ஏரியா கிளைமேட் கூலிங்கு இந்த ஏரியா.
ஆமாம்மாண்ணா, தெரியுண்ணா.
ஃபஸ்ட்டு கருவில
தலைச்சல்ல ரெண்டுமே 17 18 கறந்த மாடு.
வரணும்.
20க்கு மேலே தான் வரும், கீழே வராது.
அண்ணா, என் பேர் வந்து சக்திகுமார். நான் வந்து அக்ரி படிச்சிருக்கேன், எம்எஸ்சி அக்ரி.
சரிங்க.
நான் வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணாகரத்துலேருந்து வரேன். தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரத்துலேருந்து வரேன். மாடு பார்க்கலாம் தான் நான் வந்தேன்.
ம்.
ஹெச்எப் மாடு இல்லைன்னா வந்து ஜெர்சி மாடு பார்க்கலான்னு வந்தேங்க.
ஓகே.
ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 இடத்துல பார்த்தேங்க. சேலம் ஓமலூர்லாம் மாடு பார்த்தேங்க.
சரிங்க.
விலை கொஞ்சம் நம்மளுக்கு வந்து கட்டுப்படி ஆகிற மாதிரி தெரியல.
ம்.
அதனால் நான் யூடியூப்பில் ஆல்ரெடி இந்த Farming Business YouTube சேனலில் வந்து பார்த்தேங்க.
சரிங்க.
பார்க்கும்போது விலை கொஞ்சம் கட்டுப்படி ஆகிற மாதிரி தெரிஞ்சுது.
ஓகே.
இந்த இடத்துல கொஞ்சம் மாடு நல்லாயிருக்கு.
ம்.
மாடும் கொஞ்சம் நம்மளுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பெருங்குட்டு மாடாக கிடைக்கிது.
ஓகே.
பால் இது மடி செட்டு எல்லாமே நம்மளுக்கு நல்லா இருக்கிறதுனால நாம் இங்கே மாடு வாங்குறதுக்காக இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கோம்.
ம். ஓகே. இதுக்கு முன்னாடி வேறு இடம் பார்த்தீங்க?
பார்த்தோம்.
அங்கே என்ன வாங்கலை?
அங்கே வந்து மாடு கொஞ்சம் ரேட்டுண்ணா இங்கே விட ஒரு 10-15 ஆயிரம் ரேட்டு கூட.
சரிங்க.
அதனால் நம்மளுக்கு நம்ம வெயிலுக்கு கிளைமேட்டுக்கெல்லாம் செட் ஆகிற மாதிரி பார்க்கணும்.
ம்.
பியூர் வச்சு பார்க்கணும், கொஞ்சம் நம்மளுக்கு வெயிலுக்கு தாங்காது.
ஓகே.
அதனால் நம்மளுக்கு கிராஸ் மாடாக நம்மளுக்கு ஜெர்சி மாடு இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கறவும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்த மாடு வாங்கினேன்.
ம். ஆனால் இப்போ இதே இடத்துல வந்து நிறைய மாடுகள் இருக்குது.
ம்.
ஹெச்எஃப்ல ஹெச்எஃப் கிராஸு, ஜெர்சி கிராஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் விட்டு இந்த ரெண்டு மாடு வாங்குறதுக்கான காரணம் என்ன?
இது ஒன்றும் இல்லைண்ணா, நம்ம என்னென்னா தலையீத்து கிடாரியே நம்ம 4 பல்லு பார்த்து வாங்குறதுனால அதெல்லாம் 6 பல் இருக்குது.
ம். ம்.
மூணாவது ஈத்து ரெண்டாவது ஈத்துக்கு மேலே இருக்குது. இது வந்து நமக்கு ரெண்டாவது ஈத்து.
ம்.
நம்மளுக்கு ரெண்டாவது ஈத்து வாங்கினாங்களா நம்மளுக்கு இன்னும் ஒரு 5-6 வருஷத்துக்கு மாடு நல்லா வரும், உழைக்கும்.
சரிங்க. ம்.
அதனால் வந்து நாங்கள் இந்த ரெண்டாவது ஈத்தை வாங்கியிருக்கோம் பார்த்து.
சரி, ஓகேண்ணா. இதே மாடு தர்மபுரி சந்தையிலையோ இல்லை சுற்று வட்டாரத்தில் வாங்கினா எவ்வளோ ஆயிருக்குண்ணா?
இது எனக்கு அந்த அந்த இது தெரியலண்ணா உண்மையாக. அந்த பக்கம் இருக்குண்ணா.
சரிங்க, சரி.
இது ஒரு என்ன இதை விட ஒரு எக்ஸ்ட்ரா தான் ஒரு 10,000 15,000 கூட வந்திருக்கோம்.
ஓகே. உங்களுக்கு அதோட கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு ரேட்டு
பண்ணுற போது நம்மளுக்கு ரேட்டு கொஞ்சம் பரவாயில்ல, கட்டுப்படி ஆகுது.
ஓகேண்ணா. ரேட்லாம் எப்படி அனுசரித்து கொடுத்தாங்களா?
நல்லா அனுசரித்து கொடுத்தாங்க, அதிலலாம் குறை இல்லை.
சரி, சரிங்க சார். ம். சரிண்ணா.
மாடு நல்லா இருக்குது, யாருனாலும் வந்து வாங்குங்க, நல்லா இருக்குது.
ம். ம்.
இந்த கிளைமேட்டுக்கு வெயிலுக்கு ஏற்ற மாடு எல்லாமே இங்கே தரமாக இருக்குது.